ஒரு அழகான பொன்னிறமான காலை மகிழ்ச்சியோடு பள்ளிக்குச் சென்று கொண்டிருந்தான் குட்டி. அவன் மனசும் இந்த காலையின் ஒளியைப் போலவே பிரகாசமாக இருந்தது. அதே நேரத்துல சாலை நடுவுல ஒரு பாட்டி நடுக்கத்தோடு நின்று கொண்டிருந்தாரு. சாலையை கடக்க அச்சத்துடன் தயங்கி கொண்டிருந்தாரு. அதை பார்த்த உடனே குட்டியுடன் மனசு உடனே கருணை கொந்தளித்தது. பாட்டி, நான் உதவட்டுமா என்று விரைவாக அவளருகே ஓடி வந்தான். சிறு பையனின் துணிச்சலால் நம்பிக்கை பெற்ற பாட்டி அவன் கையை நம்பிக்கையோடு பிடித்தாரு. குட்டி மெதுவாக சாலையை கடந்து செல்லச் செய்தான். அவர்கள் கடந்து முடிந்தபின் பாட்டி தனது நடுங்கும் கையாலே குட்டியின் தலையை தடவி, குட்டி, உன் வாழ்க்கை எப்போதும் நல்லதா இருக்கட்டும் என்று ஆசீர்வதித்தார். குட்டி மீண்டும் நடக்கத் தொடங்கிய போது அவன் முன் ஒரு குட்டி நாய் தெருவோரத்துல பார்த்தான். அதை பார்த்த குட்டி அவன் கையில இருந்த பிஸ்கட்டை எடுத்து, இதோ சாப்பிடு பாப்பா என்று அன்பா கொடுத்தான். சிறு பிஸ்கட் மாத்திரம்தான். ஆனா அந்த நாய்க்கு அது உலகமே ஆனது. அது மகிழ்ச்சியில் துள்ளியது. குட்டியின் கைகளை நன்றியோடு நக்கியது. பள்ளிக்குள்ள சென்ற குட்டியின் மனசு ஒளிச்சுடரைப் போல லேசும் மகிழ்ச்சியும் நிரம்பி இருந்தது. அந்த பக்கத்துல பாட்டியும் வீட்டுல மகிழ்ச்சியுடன் சொல்லிக் கொண்டிருந்தாரு, இன்னைக்கு ஒரு நல்ல பையன் எனக்கு உயிர் காத்தது போல உதவி செஞ்சான் என்று. நாயும் குட்டியின் ஒரு சிறிய அன்பால் அங்கு பள்ளியின் வாசல்ல அமைதியாக பாதுகாப்பாக விழித்துக் கிடந்தது. தன்னால் செய்த உதவியிலே குட்டி உலகமே ஒரு சிறு அளவுக்கு நல்லதா இருந்தது போல உணர்ந்தான். சின்ன சின்ன உதவிகள், சின்ன சின்ன அன்புகள் யாருக்கும் தெரியாமல் உலகையே மாற்றும் சக்தி கொண்டவை. அன்பை பரப்புங்கள், உலகம் இன்னும் பிரகாசிக்கும்.